இன்னைக்கு நம்ம பார்க்க போறது மயக்கம் என்னன்னா, படுத்தாவே எனக்கு தலை சுத்துதுன்னுவாங்க. ஒரு சிலர் வந்து நான் படுத்தாலும் எனக்கு தலை சுத்துது, சும்மா தான் உட்காந்துக்கிட்டு இருக்கேன், ஆனா திடீர்னு தலை சுத்துது, நான் நடக்கல எதுவுமே பண்ணல, திடீர்னு தலை சுத்துது அப்படின்வாங்க. ஒரு சிலர் இந்த இடம் அப்படியே விண்ணு விண்ணுன்னு தலை பின்னந்தலை வலிச்சுக்கிட்டே இருக்கும், அதனால எனக்கு தலை சுத்துது அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கெல்லாம் முக்கிய காரணம் அளவுக்கு அதிகமா பித்தம் வந்து சேர்ந்து போச்சுன்னு பேசுற மொழி தான். நீங்க அந்த பின்னந்தலை வலியோட மயக்கம் வருது அப்படின்னா அந்த பின்னன் பின்னங்க அந்த நம்ம செயின் போற இடத்த நீங்க தொட்டு பாத்தீங்கன்னா அந்த இடத்துல பல்ஜாய் வீங்கி போயிருக்கும், கல்லு மாதிரி இருக்கும். அதை நீங்க தொட்டு அந்த டைம்ல தொட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபீல் ஆகும். நார்மலா இருக்க டைம்ல நார்மலா தான் இருக்கும். ஆனா அந்த பின்னந்தலை வலியோட உங்களுக்கு த மயக்கம் வருது அப்படின்னும் போது அந்த செயின் போற இடத்துல, அதாவது அந்த செயின் போற இடத்துல பின்னந்த இடத்துல கம்பல்சரி நல்ல ஒரு பல்ஜாய் இருக்கும். அந்த இடத்த தொட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியாது, ஆனா கல்லு மாதிரி இருக்கும். அதாவது பித்தம் வந்து கல்லு மாதிரி தேங்கி போயிருக்கு. இவங்க ஒன்றும் பெரிய விஷயம் பண்ண வேணாம். காலையில இஞ்சி கருப்பட்டி, ஸோ வெறும் இந்த அளவுக்கு இஞ்சி எடுத்துக்கோங்க. இந்த இஞ்சியை நல்லா இடிச்சு கொஞ்சமா ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றி சாறு எடுத்து அதுல கருப்பட்டியை கலந்து கொடுங்க. அந்த இஞ்சி கருப்பட்டியை காலையில தினமே ஒரு ஒரு வாரம் எடுத்துக்கணும். பிளஸ் இது இல்லாமல் கழுத்துல ஒரு பாயிண்ட் அழுத்த சொல்லி ஒரு ப்ரெஷர் கொடுத்துருப்பேன், ப்ரெஷர், அதையும் நான் ஐ பட்டன்லேயே கொடுக்குறேன். அந்த வீடியோ பார்த்துட்டு கழுத்துல அந்த பாயிண்ட்டை மட்டும் அழுத்திட்டு வாங்க. ஒரு ஒரு அஞ்சு நாள் தொடர்ந்து காலையில இஞ்சி கருப்பட்டி, அதே மாதிரி கழுத்துலயும் அந்த பாயிண்ட்டை மட்டும் அழுத்திட்டு வாங்க. அஞ்சு நாளைக்கு அப்புறம் ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை, அப்புறம் ஒரு மூணு நாளைக்கு ஒரு தடவை அதனுடைய வீரியத்தை கம்மி பண்ணிட்டே வாங்க. இந்த அதிக பித்தத்தால வர மயக்கத்தை ஹண்ட்ரட் பர்சன்ட் வெளியேறலாம். ஜஸ்ட் அந்த கழுத்துல உங்களுடைய பிரெயின் ஸ்டெம் இந்த இடத்துல ஒரு பள்ளம் இருக்கும். இந்த நம்ம ஜட இந்த இடத்துல எங்க பின்ன ஆரம்பிக்கிறீங்களோ அந்த இடத்துல ஒரு பள்ளம் இருக்கும். அது பக்கத்துல ஒரு ரெண்டு குட்டி ரெண்டு இடத்துல குட்டி பள்ளம் இருக்கும். அந்த இடத்த நல்லா ஒரு அழுத்திட்டு விட்டுணும். அந்த இடத்த போட்டு இப்படி இப்படி நோண்டி எல்லாம் இல்லாம ஜஸ்ட் ஒரு அழுத்திட்டு விட்டீங்கன்னா அந்த இடத்த பித்தம் படிப்படியா கரைய ஆரம்பிக்கும் போது உங்களுடைய தலைவலியும் ஹண்ட்ரட் பர்சன்ட் கிளியர் ஆகும், மயக்கமும் கிளியர் ஆகும். ஸோ இந்த பித்தத்தால வர தலைவலியை நம்ம நூறு சதவீதம் வென்றிடலாம். நன்றி.